Hello friends, welcome to Ramya channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ராகி கொழுக்கட்டை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈஸியாக அண்ட் சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். அது நல்லா ஹீட் ஆகட்டும். அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கிறேன். ஃப்ளேமை லோவில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மாவு நல்லா சூடாகி அந்த மாவோட வாசம் வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வரைக்கும் ஆகும் அது நல்லா ஃப்ரை ஆகி வர்றதுக்கு. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நல்லா வறுபட்டுருச்சு, வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சு ஆற விடலாம். மாவு நல்லா ஆறி வரட்டும். ஸ்கூல் போயிட்டு வர குழந்தைகளுக்கு நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இந்த ராகி கொழுக்கட்டையை வந்து செஞ்சு கொடுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் கால் கப் அளவுக்கு அவல் ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளை அவல் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன், சன்னமாக இருக்க அவல். அதில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வெள்ளை பாகு கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்க போகிறோம். நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம ஒரு கப் அளவு தேங்காய் ஆட் பண்ணிக்க போகிறோம். துருவன தேங்காய் தான் ஆட் பண்ணுறேன். வாசத்துக்காக ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் இதில் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. தண்ணியெல்லாம் எதுவுமே ஆட் பண்ண வேணாம். அந்த தேங்காயில் இருக்க தண்ணி அந்த சர்க்கரையே கரைஞ்சி வரும். அது அந்த அளவே போதும். தண்ணி எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் பிடிச்சா இப்படி கையில் பிடிக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும். இதை அப்படியே எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ராகி மாவு இருக்கு இல்லையா, அதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். ராகி மாவு நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் அவல் எல்லாம் அடித்து வச்சோம் இல்லையா, சர்க்கரை எல்லாம் அடித்து வச்சோம் இல்லையா, அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அது லைட்டாக மிக்சியில் அடியில் ஒட்டிக்கும். நீங்கள் பார்த்து எடுத்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம் நம்ம. நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணால் நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை வெள்ளை பாகு காய்ச்சி அது ஒரு அரை கப் அளவு நீங்கள் ஆட் பண்ணால் போதும், கரெக்டாக இருக்கும் இனிப்பு. ஒரு கப் ராகி மாவுக்கு அரை கப் வெள்ளைப்பாகு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நிறையா உப்பு ஆட் பண்ண வேண்டாம். எந்த ஒரு ஸ்வீட் பண்ணாலும் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிட்டோம்னா அந்த ஸ்வீட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்து எடுத்தாச்சு. தண்ணி எதுவுமே இதுக்கு முன்னாடி நம்ம ஆட் பண்ணலை. அந்த தேங்காய் சர்க்கரை அதில் இருக்க தண்ணியே இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம சுடுதண்ணியை வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். லைட்டாக கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள், நிறைய ஊற்றிடாதீங்க. லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு பத்தலைன்னா அப்புறம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம்.
இந்த டைம்லேயே வந்து உங்களுக்கு இனிப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு இனிப்பு பத்தலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் இனிப்பு ஆட் பண்ணிக்கலாம். இனிப்பு அதிகமாகிடுச்சு அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை கூட நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு அடித்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம், டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ நல்லா கையில் பிடிச்சா உருண்டை பிடிக்க வரணும், அந்த அளவுக்கு நம்ம நல்லா இதை பிணைஞ்சு எடுத்துக்க போகிறோம். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான் இது. வேகிறதுக்கு மட்டும்தான் ஒரு டென் மினிட்ஸ்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். மற்றபடி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதெல்லாம் வந்து ஈஸியாக ஒரு டென் மினிட்ஸ்லேயே பண்ணிடலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு கூட நீங்கள் இந்த ரெசிபியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு கொழுக்கட்டை சாப்பிட்டிங்கனாலே போதும், வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இது நிறைய ஃபைபர், ப்ரோட்டீன், அயன், ஜிங்க் எல்லாமே நமக்கு ராகியில் இருக்குது. நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட ராகி ஃபுட்டு. நம்ம ராகி கூழ் இல்லைன்னா வந்து களி அது மாதிரி கலரி சாப்பிட்றதுக்கு பதிலாக இப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் கலரி சாப்பிட்லாம். பாருங்கள், இது மாதிரி உருண்டைகளை பிடிச்சிக்கோங்க, ஓவல் சைஸில் பிடிச்சிக்கோங்க. இப்போ ஒரு இட்லி பானையை அடுப்பில் வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஹீட் ஆனதும் நம்ம இட்லி தட்டு வச்சு அது மேலே ஒவ்வொன்றா எடுத்து அடுக்கி வைக்க வேண்டியதான். எங்கள் வீட்டில் துணி போடுற இட்லி தட்டு தான், அதனால் துணி போட்டிருக்கேன். இன்கேஸ் நீங்கள் ஆயில் போடுற இது வச்சுருந்தீங்கன்னா லைட்டாக நெய்யை ஆட் பண்ணி தடவி விட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் ஒவ்வொன்றா எடுத்து அடுக்கி வச்சுக்கலாம். இந்த மாவு பிணையிறப்பவே வேணாலும் நீங்கள் நெய் ஆட் பண்ணி பிணையலாம். நெய் ஆட் பண்ணால் எங்கள் அனிருத் சாப்பிட மாட்டான், அதனால் நான் நெய் ஆட் பண்ணல. நீங்கள் வேணும்னா நெய் ஆட் பண்ணி கூட மாவு பிணைஞ்சிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ராகியில் வந்து நமக்கு அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நிறைய ஃபைபர், ப்ரோட்டீன் எல்லாமே இருக்குது. ஸோ ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாகவும் பண்ணிடலாம், ஈஸியாகவும் பண்ணிடலாம். எனக்கு வந்து ஒரு கப் மாவுக்கு பதினஞ்சு கொழுக்கட்டை அளவுக்கு வந்துச்சு. இப்போ இதை மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் வேக விடலாம். டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. சூப்பராக வந்துருந்துச்சு ராகி கொழுக்கட்டை. ரொம்ப ஸ்வீட்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ஹெல்த்தியான ஐட்டம் சாப்பிட்ற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Ramya channel சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.